ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து Compassionate Communication. அதாவது எப்படி நம்ம தொடர்புகள், நம்மளுடைய கம்யூனிகேஷன்ஸை வந்து நம்ம எப்படி அன்பாகவும் மற்றும் இரக்கமாகவும் தெரிவிக்க போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்னா Compassionate Communication. Compassion அப்படின்னா இரக்கம், கம்யூனிகேஷன்றது நம்மளுடைய உறவுகளில் வரக்கூடிய பேச்சுவார்த்தைகள், நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள், காரியங்களை வந்து நம்ம மற்றவங்க கிட்ட சொல்கிறோம்ல, இந்த வேலை செஞ்சிருங்க, அதை செஞ்சு அதை பண்ணி முடிச்சிருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை நம்ம எப்படி சொல்கிறோன்றதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நிறைய வாட்டி பார்த்தோம் அப்படின்னா நம்ம தொடர்புகள், நம்ம தெரிவிக்கக்கூடிய மெசேஜ், நம்ம இன்ஃபர்மேஷன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு கமாண்டிங்காக, அதாவது ஒரு அதிகாரப்பூர்வமாக இருக்குது, இல்லை வந்து கொஞ்சம் மற்றவங்களை மட்டம் தட்டுற மாதிரி இருக்குது, இல்லை வந்துட்டு இதை வேலை செஞ்சு முடிச்சிருங்க அப்படின்னு இருக்கு. அதாவது செய்யறதுக்காக அந்த வேலை முடிச்சிடணும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பதற்றத்துலையும் இல்லை ஒரு அவசரத்துலையும் நம்ம வந்து அந்த மெசேஜ் வந்து அவங்களுக்கு சொல்லுவோம். ஆனால் அதை கேட்குறவங்களோட மனோநிலை எப்படி இருக்கு, அவங்கள நம்ம ஹர்ட் பண்றோமா, அவங்கள நம்ம கஷ்டம் கொடுக்குறோமான்னா நம்ம கவனிக்கிறது இல்லை. ஏன்னா நம்மளுக்கு வந்து வேலை முடியணும், டைம் ஆயிடுச்சு, அந்த ஒரு அவசரத்துல இருக்கிறதுனால நம்ம கம்யூனிகேஷனுடைய மெத்தடை வந்து நம்ம பார்க்கறது இல்லை. நம்ம எப்படி வந்து நம்ம அந்த இன்ஃபர்மேஷனை வந்து தெரிவிக்கிறோன்றதை நம்ம கவனிக்கிறது கிடையாது. அதனால என்ன ஆயிடுதுன்னா வந்து மற்றவங்களுடைய மனசு வந்து கஷ்டப்படுது. அதே போல அது கஷ்டப்படுறதுனால அவங்க ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க. அந்த ரியாக்ஷன் நான் கேட்கும் போது எனக்கு என் மனசும் கஷ்டப்படும். ஸோ Compassionate Communication, இரக்கமாக கம்யூனிகேட் பண்றது, இரக்கம் மற்றும் அன்பு நிறைந்த தொடர்புகள் அப்படின்னா நானும் கஷ்டப்படாம மற்றவங்களையும் கஷ்டப்படாம நான் எப்படி வந்து ஒரு விஷயத்த சொல்றது அப்படின்னு தான் வந்துட்டு நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இதுக்கு முக்கியமா நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் நம்ம அட்டென்ஷன் வைக்கணும். அதாவது என்னுடைய டோன், நான் பேசக்கூடிய டோன் வந்து எப்படி இருக்கு, நான் பேசக்கூடிய, நான் சூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் ரெண்டாவது அது எப்படி இருக்கு. சம்டைம்ஸ் நம்ம நம்ம வார்த்தைகள் வந்து நல்லா தான் இருக்கும், நம்ம வந்து அன்பான வார்த்தைகள் தான் யூஸ் பண்றோம். ஆனா நம்ம சொல்றக்கூடிய டோன் எப்படி இருக்கும்னா அதிகாரமா இருக்கும், கோபமா இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, நம்ம சாதாரணமா தான் பேசிட்டு இருப்போம் போன்ல, அவங்க சொல்லுவாங்க ஏன் கோவப்படுறீங்க, ஏன் கத்துறீங்கன்னு சொல்லுவோம். நான் ஒன்றும் கத்தலையே, நான் சாதாரணமா தானே சொல்றேன்னு. ஆனா அது கேட்கறவங்களுக்கு என்ன ஆகும், அந்த டோன் வந்து ஆஹ் சத்தமா இருக்கிறதுனால, இல்ல அதிகமான வாய்ஸ், நம்ம அதிகமான சவுண்டு கொடுக்கறதுனாலயோ, இல்ல ஃபாஸ்டா பேசுறதுனாலயோ, இல்ல ஆவேசப்படுறதுனாலயோ அந்த சைட்ல இருக்கவங்க போன்ல கேட்கறவங்களும் சரி, இல்ல நேரா நம்மள பாக்குறவங்களுக்கும் சரி, நம்ம ஏதோ கஷ்டப்படுற மாதிரியும் நம்ம கோவப்படுற மாதிரியும் அவங்களுக்கு தோணும். ஸோ நம்ம டோன் வந்து கவனிக்கணும். அதிகாரப்பூர்வமான tone, bossy tone, commanding tone, அது வந்து ஆர்டரிங் டோன்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அதை நம்ம கவனிச்சோம் அப்படின்னாவே மற்றவங்க மனசு வந்து கண்டிப்பா ஹர்ட் ஆகாது. ஏன்னா நம்ம எப்போ ஒருத்தவங்களோட மனசு ஹர்ட் ஆயிடுதோ, நம்ம எவ்வளவுதான் நியாயம் அவங்களுக்கு சொன்னாலும் அந்த நியாயம், அந்த மெசேஜ் வந்து அவங்களுக்கு தெரியாது. அந்த நியாயத்தினுடைய மெசேஜ் அவங்க பார்க்காம அந்த இமோஷன், அந்த நெகட்டிவிட்டியில தான் அவங்க போயிடுவாங்க. இப்ப பாருங்களேன், இப்போ வந்துட்டு நீங்க ஆஃபீஸ்ல சொல்றீங்க, இது ஏன் இந்த ஃபைலை இங்க வச்சேன் அப்படின்னு கத்தி சொல்றீங்க அப்படின்னா, அவங்களுக்கு என்ன ஆகும், இந்த இடத்துல வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம், கத்தி சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பர்சன் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, என் பாஸ் என்னை திட்டிட்டாரு, என்னை வந்து இவங்க திட்டிட்டாங்க, என்னை கத்திட்டாங்கன்ற ஃபீலிங் தான் அவங்களுக்கு இருக்குமே தவிர அந்த இடத்துல நம்ம வைக்கக்கூடாது, நான் வச்சது தப்புன்றது ரியலைசேஷன் வராது. ஏன்னா அந்த மெசேஜ் என்ன ஆயிடுதுன்னா இமோஷன்ல கரப்ட் ஆயிடுச்சு. அதாவது அந்த கம்யூனிகேட் பண்றோம், அந்த தெரிவிக்கிறோம்ல நம்ம இந்த மெஸ் இந்த ஃபைலை இங்க வைக்கக்கூடாதுன்றத நம்ம வந்து ஒரு கொஞ்சம் பொறுமையா சொல்லியிருந்தோம்னா, இந்த மாதிரி இந்த ஃபைலை இங்க வைக்காதீங்க, இங்க வச்சா அந்த மாதிரி பிரச்சனையாகும் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்க மண்டையில கொஞ்சமாவது கொஞ்சம் வந்து ஏறும், சரி நம்ம அங்க வைக்கக்கூடாது அப்படின்ட்டு. இதே நம்ம சத்தம் போட்டு சொன்னதால என்ன ஆயிடும்னா அந்த ஃபைல் அங்க வைக்கக்கூடாதுன்ற மெசேஜ் வந்து அந்த கோபத்துல உள்ள போயிடுது, மாட்டிக்குது. என்வலப் வந்து என்ன ஆயிடுது, கோபமா இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்க மெசேஜ் வந்து தெரியாது. ஏன்னா மேல இருக்க என்வலப் அந்த கோபம் தான் அவங்களுக்கு தெரியுதே தவிர நம்ம என்ன சொல்றோன்றது அவங்களுக்கு தெரியறதில்ல. அப்புறம் ரெண்டாவது வாட்டி நம்ம என்ன சொல்லுவோம், இது இது ஒரு விதமான கம்யூனிகேஷன். ரெண்டாவது விதமான டோன் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எத்தனை வாட்டி நான் உங்களுக்கு சொல்றது, எப்ப பார்த்தாலும் இந்த ஃபைலை இங்கேயே வச்சுட்டு இருக்கீங்க, நான் எத்தனை வாட்டி சொல்றேன், இந்த எத்தனை வாட்டி சொல்றேன், சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்பூன் இங்க வைக்காதீங்க, எடுத்துட்டு போய் தொட்டியில போடுங்க, எடுத்துட்டு போயிட்டு சிங்க்ல போடுங்க, நான் எத்தனை வாட்டி சொல்றேன் அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம், அழுத்துக்கிட்டு சொல்லுவோம். ஸோ அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும், அப்பயும் அந்த மெசேஜ் வந்து ரெக்கார்ட் ஆகாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம அழுத்துக்கிறோம், நம்ம வந்து அவங்க நம்ம வந்து அவங்க கிட்ட சலிச்சுக்கிறோம் அப்படின்ற ஒரு மெசேஜ் தான் அவங்களுக்கு மைண்டுக்குள்ள போகுமே தவிர அந்த அந்த தொட்டியில எடுத்துட்டு போய் நான் போடணும், சிங்க்ல எடுத்துட்டு போய் நான் அந்த ஸ்பூனை போடணும், இல்ல தட்டை போடணுன்றது வந்து வராது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வீட்டுல நீங்க நீங்களே பாப்பீங்க, நம்ம எத்தனை வாட்டி சொன்னாலும் ஒரு விஷயம் செய்யவே மாட்டாங்க, அது மண்டையில ஏறவே ஏறாது. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய டோன். இப்ப வந்து பாருங்களேன், வீட்டுல வந்து அம்மா வந்து எல்லாத்தையும் கிளீன் பண்றாங்க, இல்ல வீட்டுல இருக்கவங்க வந்து எல்லாம் கிளீன் பண்ணி வைக்கிறாங்க, இல்ல வரக்கூடிய குழந்தைங்களோ இல்ல ஹஸ்பண்டோ இல்ல யார் இருக்காங்களோ வீட்டுல அவங்க எல்லாத்தையும் வந்து ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே சாக்ஸ் தூக்கி போடுறாங்க, இல்ல ஹஸ்பண்ட் வந்து சூட் கேஸ் அப்படியே வச்சிடுறாங்க, வச்சு வந்த பேக் அங்கேயே வச்சிடுறாங்கன்னா அப்ப என்ன அவங்க ஒய்ஃப் வந்து கத்துவாங்க, ஏன் இப்படி வச்சிருக்கீங்க, நான் எத்தனை வாட்டி சொல்றேன் இங்க வைக்காதீங்க வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா என்ன ஆகும், அந்த ஹஸ்பண்டுக்கோ இல்ல அந்த குழந்தைங்களுக்கோ இல்ல வீட்டுல வரக்கூடிய கெஸ்ட்டுக்கோ இல்ல யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அது ரெக்கார்டே ஆகாது. ஏன்னா அவங்க மைண்ட்ல என்ன இருக்கும், அம்மா கத்துறா, அம்மா வந்து திட்டுறாங்க, இல்ல என் ஒய்ஃப் கத்திக்கிட்டே இருக்கா, எப்ப பார்த்தாலும் அவ வந்து கிளீனிங் பண்ணிட்டே இருக்கா அப்படின்னு தான் தோணுமே தவிர அந்த மெசேஜ் வந்து அவங்களுக்கு ரெக்கார்ட் ஆகாது. ஸோ நம்ம சொல்லக்கூடிய டோன் நம்ம கொஞ்சம் பொறுமையா, கொஞ்சம் வந்து ஆஹ் பொறுமையாகவும் மற்றும் அமைதியாகவும் அன்பாகவும் இல்லை ஒரு மெசேஜா நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து இன்னைக்கு நாளும் ஒரு நாள் வந்து கண்டிப்பா ரெக்கார்ட் ஆகும். ஒரு நாள் என்ன ஆகும், அவங்க சப்கான்ஷியஸ் மைண்ட்ல அது உள்ள போகும். நம்ம இந்த மாதிரி சத்தம் போட்டு சொல்லியதுனால, அழுத்துக்கிறதுனாலயோ இல்லை கத்துறதுனால என்ன ஆயிடுதுன்னா அது சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போவே போகாது. அப்ப என்ன ஆயிடும், நம்மள ஒரு குத்தம் சொல்லுவாங்க, நாங்க கோவப்படுறீங்க, நீங்க கத்துறீங்க அப்படின்றதான் வருமே தவிர அந்த மெசேஜ் வந்து வராது. சில டைம் நம்ம இதுவும் புரிஞ்சுக்கணும், நம்ம எத்தனை வாட்டி சொன்னாலும் சில விஷயங்கள் வந்து மாறாது, அது நம்ம புரிஞ்சுக்கணும், ஏத்துக்கணும். இப்போ வந்து நான் வீட்டுல நான் தான் க்ளீன் பண்றேன் அப்படின்னா என் நான் தான் கிளீனிங் பண்றேன், என் என்கிட்ட வந்து அந்த சுத்தம் படுத்தக்கூடிய கலை என்கிட்ட இருக்கு, மற்றவங்களுக்கு அந்த ஆர்கனைசிங் கலையோ இல்ல கிளீனிங் கலையோ இல்லை.
அதனால நான் அவங்க கிட்ட திருப்பி திருப்பி சொல்றதுனால அந்த கலை அவங்களுக்கு வரப்போறது இல்ல. தானா ஒரு நாள் அவங்களுக்கு வரும், இல்ல வராமே கூட போகலாம். இதை நான் புரிஞ்சுக்கணும். நான் கத்தி டென்ஷன் ஆகி க்ளீன் பண்றதுக்கு பதிலா நான் வந்து அழகா அந்த சாக்ஸ் எடுத்துட்டு போய் நான் வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டு நான் அப்படியே அமைதியா வேலை செய்யலாம். ஏன்னா அது ஒரு டியூட்டியா நினைச்சு நான் செஞ்சுக்கலாம். நம்ம என்ன ட்ரை பண்றோம், மத்தவங்கள மாத்த ட்ரை பண்றோம். மாத்தணும், நீ கத்துக்கணும், இந்த சாக்ஸ் எடுத்துட்டு போய் அங்கதான் போடணும், இந்த பேக் எடுத்துட்டு போய் அங்கதான் வைக்கணும். நீங்க கடைசி வரைக்கும் அந்த பேக் வந்து அவங்க வைக்கவே மாட்டாங்க. உங்க ஹஸ்பண்டோ இல்ல வீட்டுல வரக்கூடியவங்க வந்துட்டு அவங்களுக்கு அந்த ஆர்கனைசிங் ஸ்கில் இல்ல, அவங்களுக்கு அந்த பழக்கம் கிடையாதுன்னா அவங்க கடைசி வரைக்கும் வைக்க மாட்டாங்க. அதுக்கு நம்ம லைஃப் ஃபுல்லா கத்திக்கிட்டே இருப்போமா? லைஃப் ஃபுல்லா நம்ம அந்த மாதிரி கத்தி கத்தி நம்ம க்ளீன் செய்வோமா? கத்தி கத்தி நம்ம வீடு ஆர்கனைஸ் பண்றோம் அப்படின்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? ஸோ இதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம கத்துறதுனாலையும் டென்ஷன் ஆகுறதுனாலையும் இல்லை ஸ்ட்ரெஸ் ஆகுறதுனாலையும் பதற்றம் ஆகுறதுனாலையும் மற்றவங்க மாற மாட்டாங்க. அவங்க நம்ம சொல்லக்கூடிய மெசேஜும் அவங்களுக்கு புரியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தான் டென்ஷன் ஆகும், நம்ம தான் டயர்ட் ஆயிடும். நான் எத்தனை வாட்டி சொல்றது, எத்தனை வாட்டி சொன்னாலும் இவங்க கேட்க மாட்றாங்க, இவங்களுக்கு புரிய மாட்டேதுன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ Compassionate Communication அப்படின்னா நானும் அஃபெக்ட் ஆகாம மற்றவங்களும் அஃபெக்ட் ஆகாம நான் இருக்கிறத பார்த்துக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து டோன். ஸோ நீங்க என்ன ஒரு விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்றதா இருந்தாலும் உங்களுக்கு இமோஷனலா இருக்கா, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கா, அந்த விஷயத்த சொல்லவே சொல்லாதீங்க. நீங்க ரிலாக்ஸ் ஆயிட்டு நீங்க அமைதியானதுக்கு அப்புறம் தான் அந்த மெசேஜை வந்து அவங்களுக்கு பொறுமையா நீங்க சொல்லணும். எது சொல்றதா இருந்தாலும் சரி, வீட்டுல இருக்கக்கூடிய விஷயங்கள், இல்ல மனசுல கஷ்டப்படக்கூடிய விஷயங்கள், இல்ல அவங்களுக்கு வந்துட்டு ஆஃபீஸ்ல கூடிய விஷயங்கள், எந்த விஷயமும் சரி, எங்க கம்யூனிகேஷன் நடக்குதோ, எங்க ஒரு தொடர்பு இருக்கணுமோ அந்த இடத்துல வந்துட்டு நீங்க வந்து உங்க இமோஷன் இல்லாம, டென்ஷன் ஆகாம, அஹ் கவலைப்படாம, பயப்படாம அப்பதான் நம்ம வந்துட்டு அந்த மெசேஜ் வந்து நம்மளுக்கு சொல்லணும். எப்போ இந்த கெட்ட குணங்கள், அதாவது பயம், பதற்றம், ஸ்ட்ரெஸ்ஸு, கோபம், அஹ் வெறுப்பு, இதெல்லாம் நிறைஞ்சு நம்ம ஒரு விஷயத்த தொடர்பு கொ- தெரிவிக்கிறோமோ அப்ப என்ன ஆகும்னா அவங்களுக்கு அந்த மெசேஜ் போய் சேரவே சேராது, அவங்களுக்கு அது புரியவே புரியாது. ஆனா எப்போ எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் தெரிவிக்கணும் அப்படின்னா அதை நம்ம அமைதியா, பொறுமையா, அன்பு நிறைந்தா, மரியாதையோட நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க மனசுக்கு போய் சேரும். இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது அது போய் சேரும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மெத்தடு, இந்த மாதிரி டோன். ரெண்டாவது நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய வார்த்தைகள். சம்டைம்ஸ் நம்ம டோன் ஒழுங்கா தான் இருக்கும், சாதாரணமா தான் இருக்கும். ஆனா நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன ஆகும்னா அந்த வார்த்தை வந்து உங்களுக்கு ஹர்ட் ஆகும். இப்ப சில பேர் நீங்களே யோசிச்சு பாருங்க, சில வார்த்தைகள் உங்களுக்கு ரொம்ப வந்து உங்க மனசை வந்து குத்தும். மத்த வார்த்தைகள் எதுவும் செய்யாது. ஆனா அந்த ஒரு வார்த்தை, ஏன்னா உங்க சின்ன வயசுல இருந்தே அந்த வார்த்தையை உங்க அம்மா அப்பா யாராவது சொல்லி சொல்லி வளர்த்துருக்கலாம், இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி உங்களை டீஸ் பண்ணிருக்கலாம், இல்ல உங்க என்வாயன்மெண்ட்ல அந்த வார்த்தை ஏதாவது ஒரு பாதிப்பு உங்க மனசுல கிரியேட் பண்ணிருக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள், உதவாக்கரை அப்படின்னு யாராவது உங்களை சொன்ன சொன்னாங்க அப்படின்னா உங்களுக்கு சுருன்னு கோவம் வரலாம். ஏன்னா உங்க தாத்தா உங்களை உதவாக்கரை உதவாக்கரைன்னு சொல்லியிருக்கலாம் சின்ன வயசுல இருந்தே, உங்களை உங்க டீச்சர் உங்களை சொல்லியிருக்கலாம். சில வார்த்தைகள், இந்த உதவாக்கரைன்றது ஒரு எக்ஸாம்பிள் தான். உங்களுக்கு எந்த வார்த்தை உங்களுக்கு வந்து டென்ஷன் கிரியேட் பண்ணுது, எந்த வார்த்தை கேட்டா நீங்க டென்ஷன் ஆகுறீங்க, நீங்க வெறுப்பாகுறீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அந்த வார்த்தை வந்து நீங்க யோசிக்கணும், இந்த வார்த்தை கேட்டா எனக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகுது, அதனால நான் மத்தவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது, நீங்க என்ன இந்த வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க, நான் தான் என் உள்ளுக்குள்ள மனசை போய் நான் சேஞ்ச் பண்ணிக்கணும். அது வந்து மத்தவங்க சொல்றாங்க அந்த வார்த்தை உதவாக்குறேன்ற வார்த்தை வந்து அவங்களுடைய ஒப்பீனியன், அவங்களுடைய அப்சர்வேஷனை தவிர நான் அப்படி கிடையாதுல்ல, நான் ஆக்டிவ் தானே, நான் வந்து சுறுசுறுப்பா தானே இருக்கேன், நான் நல்லா தானே வேலை செய்யறேன், ஸோ எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது, அது வந்து அவங்களுடைய அபிப்பிராயம் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்ணுவோம், ஏன் மனசை நான் மாத்திக்கணும். ரெண்டாவது நம்ம உபயோகிக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து மத்தவங்க மனசை ஹர்ட் பண்ணாத மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரியும், சில வார்த்தைகள் வந்து நம்ம வந்து குழந்தைங்கிட்ட யூஸ் பண்ணக்கூடாது. நெகட்டிவ் வார்த்தைகள், நெகட்டிவ் ஜட்ஜ்மெண்ட்ஸ், நெகட்டிவ் கிரிட்டிசிசம், நீ இப்படிதான், நீ மாறவே மாட்ட, எப்பதான் நீ முன்னேறுவியோ, உனக்கு மண்டையில ஏறவே ஏறாது, நான் எத்தனை வாட்டி சொல்லி கொடுக்குறது, இதெல்லாம் வந்து நம்ம கிட்ஸ் கிட்ட பசங்க கிட்ட சொல்லவே கூடாது. ஏன்னா இதெல்லாம் சொன்னோம்னா அவங்க மைண்ட்ல போய் ரெக்கார்ட் ஆயிடும், அவங்க மைண்ட்ல அது கண்டிஷனிங் ஆயிடும். அப்புறம் அவங்க எவ்வளவு ஒரு நாற்பது வயசு ஆனாலும் சரி, ஐம்பது வயசு ஆனாலும் சரி, அவங்களுக்கு அது மறக்க முடியாது. ஸோ இதை நம்ம யூஸ் பண்ண இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணும் போது, மற்றவங்க தெரிவிக்கும் போது அது பாசிட்டிவ் இருந்தால் இதை கொஞ்சம் நீங்கள் செஞ்சிடுறீங்களா, உங்களுக்கு டைம் இருந்தால் இதை கொஞ்சம் செய்யுங்களேன், எனக்கு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் கொடுக்க முடியுமா, உங்ககிட்ட ஒரு விஷயத்த நான் சொல்லணும், உங்களுக்கு இப்போ மூடு இருக்கா பேசுறதுக்கு அப்படின்னு என்ன பண்ணணும், நம்ம இந்த மாதிரி பாசிட்டிவாக கேட்டு சொல்லணுமே தவிர நீ செய்யவே மாட்ற, எப்போ பார்த்தாலும் நீ என்கிட்ட என்னை கேட்கவே மாட்ற, என் பேச்சை கேட்கவே மாட்ற, நான் எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணுறேன், நீ ஃபோனே எடுக்க மாட்ற, இப்பெல்லாம் நம்ம சொன்னோம்னா எடுத்தோடனே ஒரு நெகட்டிவ் கமெண்ட் தான் கொடுக்குறோம். அப்புறம் உங்களுக்கு என்ன ஆயிடும், நம்ம உடனே அவங்க மூடை வந்து என்ன பண்ணிடுறோம், பாதிச்சிடுறோம். அப்ப நம்ம என்ன சொன்னாலும், நம்ம என்னதான் சரியா சொன்னாலும் அவங்க மண்டையில அது புரியாது. ஏன்னா நம்ம அது நெகட்டிவ் அவங்க மனசை ஹர்ட் பண்ணிடுறோம். ஸோ ரெண்டாவது வந்து வார்த்தைகள், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்சஸ், வார்த்தைகள், இதெல்லாம் வந்து வந்து நம்ம தெளிவா யூஸ் பண்ணணும். அவங்கள ஹர்ட் பண்ணாத மாதிரி எவ்வளவு தூரம் முடியுமோ பாசிட்டிவா யோசிச்சு சொல்லணும். அதான் சொல்லுவாங்க, நம்மளுக்கு புத்தி வந்து கடவுள் கொடுத்துருக்காரு, அந்த புத்தியை வந்து நம்ம நெகட்டிவா யூஸ் பண்ணதுக்கு பதிலா ஒரு பாசிட்டிவா யூஸ் பண்ண யூஸ் பண்ணலாமே. இப்போ ஒருத்தங்களுக்கு நம்ம கடிதம் எழுதுறோம், ஒரு பெரிய பிரசிடென்ட்க்கோ இல்லை பெரிய பாலிடிக்ஸ்க்கோ இல்லை வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு நம்ம ஒரு கடிதம் எழுதுறோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ வந்து ரெஸ்பெக்டட் அப்படின்லாம் போட்டு ஒரு ஃபார்மேஷன் இருக்குல்ல லெட்டருக்கு. ஏன்னா இப்படி எழுதினாதான் அது மரியாதையும் நம்ம சொல்லக்கூடிய மெசேஜும் அவங்களுக்கு போய் சேருது அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம். அதே போலதான் இன்னொரு மனுஷங்கிட்ட நம்ம வந்து கம்யூனிகேட் பண்றோம், இன்னொருத்தங்கிட்ட நம்ம வந்து தொடர்பு கொள்றோம் அப்படின்னா நம்ம அந்த வார்த்தைகளை வந்து ரொம்ப கொஞ்சம் யோசிச்சுதான் நம்ம பேசணும். நம்ம மனசுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம், பர்டிகுலர் குடும்பத்துக்குள்ள இருக்கவங்க, ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்குள்ள இருக்கவங்க மனசுக்கு வந்தெல்லாம் என்ன பண்ணிடுறோம், உடனே நம்ம சொல்லிடுறோம், நீங்க வந்து பண்ணிடுற இப்படி வந்து யோசிக்க கூட கிடையாது. இப்போ ஏதோ வெளியாலாம் நம்ம கொஞ்சம் யோசிப்போம். நம்ம வீட்லயே இருக்காங்க நம்ம அம்மா அப்பா ஒய்ஃபு அண்ணன் தங்கச்சி இல்ல வந்து குழந்தைங்க அப்படின்னா நம்ம உடனே டக்குன்னு நம்ம என்ன பண்றோம், சட்டுன்னு நம்ம மனசுல வந்தது சொல்லிடுறோம். ஆனா அப்படி சொல்லாம கொஞ்சம் யோசிச்சு, கொஞ்சம் பாஸ், திங்க், ஆக்ட், கொஞ்சம் யோஸ் கொஞ்சம் வந்து பொறுமையா இருந்து யோசிச்சு அதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுக்கணும். ஸோ நீங்க ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் ஒருத்தங்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ண சூஸ் பண்ணுங்க. கொஞ்சம் யோசிச்சு அந்த இந்த வார்த்தைகள் சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்து செஞ்சாதான் அவங்க மனசு ஹர்ட் ஆயிடுது. ஏன்னா ஹர்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தவங்க மனசு நம்ம கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னா அது ஆறத்துக்கு ரொம்ப டைம் ஆகும். ஸோ அது நம்ம வந்து நம்ம மறந்துருவோம், நம்ம மறந்துருவோம் நம்ம இப்படி சொன்னோம்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க மறக்க மாட்டாங்களே, அது எப்போ அவங்க ஹீல் ஆகி எப்போ நம்ம அடுத்த விஷயத்த சொல்லி நம்ம உறவு பாதிச்சிரும் அதுக்குள்ள. ஸோ அதனால இது ரெண்டு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். ஒன்னு டோனு, ரெண்டாவது நம்மளுடைய வார்த்தைகள், மூணாவது எந்த ஒரு டிசிப்ளின் வச்சுக்கணும். நான் ஹர்ட் ஆயிட்டேன், எனக்கு கஷ்டமா இருந்தது அப்படின்னா அந்த விஷயத்த என் மனசை சரி பண்றதுக்காக இன்னொருத்தங்கிட்ட போய் நான் என்ன பண்ணக்கூடாது, ஒரு கிளாரிபிகேஷன் கிளாரிபிகேஷனுக்காக நான் உட்காந்து என் மனசுக்காக அவங்க கிட்ட நான் பேசக்கூடாது.
அப்படி நான் பேசணும்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து டிஸ்டர்ப் ஆயிட்டேன். ஸோ நான் போய் என் டிஸ்டர்ப் ஆனன்றதுக்காக அவங்ககிட்ட நான் போய் பேசினேன் அப்படின்னா அவங்க அதை புரிஞ்சிக்காம, ஒருவேளை அதை புரிஞ்சிக்கல, இல்லை நான் சொல்லக்கூடிய விஷயத்த அவங்க வந்து ஏத்துக்கல அப்படின்னா நான் இன்னும் டென்ஷன் ஆகி இன்னும் ஒரு பெரிய சண்டையே வந்துடும். அதனால ஃபர்ஸ்ட் என் மனசை நான் அமைதிப்படுத்திட்டு கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு கொஞ்சம் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த பர்சன் கிட்ட போய் நான் பேசினேன், ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு கான்வர்சேஷன் வச்சேன் அப்படின்னா அவங்க ஏதாவது சொன்னா கூட, அவங்க ஏத்துக்கலனா கூட நான் என்ன பண்ண மாட்டேன், அவ்வளோ எனக்கு டிஸ்டர்ப் ஆகாது, ஒரு பெரிய பூகம்பம் வந்து வெடிக்காது. நம்ம என்ன பண்றோம், உடனே உடனே நம்ம என்ன பண்ணிடுறோம், போயிட்டு அவங்க கிட்ட பேசிடுறோம். ஏன் எனக்கு கஷ்டமாயிடுத்து, எனக்கு இது தேவை, நான் தேவைன்னு எனக்கு குடுக்க கொடுக்கறதில்ல, நீங்க எனக்கு நீங்க அன்பே கொடுக்கறதில்ல, நீங்க எனக்கு மரியாதை கொடுக்கறதில்ல அப்படின்னு என்ன பண்ணிடுறோம், உடனே ஒரு கமாண்டிங்கா ஒரு நீடி அப்படின்னு சொல்லுவாங்க, நீடின்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னோட தேவைகளை வந்து ரொம்ப வந்து மத்தவங்க மேல திணிக்கிறோம். அதுவும் அவங்க செய்யல செய்யலன்னு நெகட்டிவா சொல்லும் போது என்ன ஆயிடுதுன்னா அந்த பர்சன் வந்து நம்பிக்கை இழந்துடுறாங்க. அவங்க ட்ரை பண்றாங்க நம்மளுக்கு அன்பு கொடுக்கறதுக்கும், அவங்களுக்கு நம்மளால எல்லாரும் முடிஞ்சது தானே செய்யறாங்க. இது நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாரும் அவங்களால முடிஞ்சதுதான் மத்தவங்களுக்கு செய்யறாங்க. த-, அவங்க நம்மளுக்கு கிடைக்கலன்னா அவங்களால முடியலன்னு அர்த்தம். நம்ம என்ன நினைக்கிறோம், இல்ல உங்களால முடியும், நீங்க மாறலாம், நீங்க இன்னும் மாறலாம், நம்ம என்ன பண்றோம், அவங்கள திணிக்கிறோம். இதனாலதான் என்ன ஆயிடுதுன்னா அவங்களால ஹர்ட் ஆயிடுது, மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. உறவுகள்ல அதனாலதான் பிரச்சனை வருது. ஸோ இந்த மூன்று விஷயத்தையும் நம்ம வந்துட்டு இரக்கம் நிறைந்து, அதாவது கொஞ்சம் இரக்கம் நிறைந்து, தன் மேலேயும் இரக்கப்பட்டு மத்தவங்க மேலேயும் இரக்கப்பட்டு. இரக்கம்னா என்னன்னா கொஞ்சம் நம்ம யோசிக்கணும், மத்தவங்களுக்காக ஹர்ட் ஆகக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது, கொஞ்சம் வந்து பொறுமையா அமைதியா அன்பா நம்ம டைம் எடுத்து இந்த விஷயத்த செய்யலாமே, அப்படி என்ன அவசரம் இருக்கு அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து இந்த மாதிரி ஒரு தொடர்பை நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உறவுகள் வந்து ரொம்பவே சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். ஓம் சாந்தி. நன்றி. ஓம் சாந்தி.